அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது மிதுனத்துக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப இந்த ஆண்டு வந்து அதிக கிரக பயிற்சி இல்லைங்க. குரு பகவான் மட்டும்தான் மேஷ வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பகவான் பயிற்சியை வராரு. சனி பகவான் கும்ப வீட்லயும், ராகு பகவான் மீன வீட்லயும், கேது பகவான் வந்து கன்னி வீட்லயும் வந்து ஒரே மாதிரி அதே மாதிரி தான் இருக்க போறாரு இந்த வருடம். எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்ல. குரு பகவான் மட்டும்தான் பயிற்சியாகி உங்களுக்கு ரிஷப வீட்டுக்கு வராரு. அப்ப மிதுனத்துக்கு பன்னிரெண்டாம் இடம். இப்ப மிதுன ராசி பொதுவாவே அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்கள் அவங்க முன்னுதாரணமா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி மைண்ட், ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய திறன் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா புதன் வந்து அந்த வீட்டுல ஆட்சி, புதன் அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதியே புதன் பகவான். இசையில ஆர்வம் இருக்கும், நாட்டியத்துல ஆர்வம் இருக்கும், கலை சம்பந்தப்பட்ட, அதாவது கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஆர்வங்களும் அதிகமா இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு கலைத்துறையில ஆர்வங்கள் அதிகம். கலைத்துறை அப்படின்னா பல துறைகள் உள்ள இருக்குங்க. அதுல முக்கியமா இசையில ஆர்வங்கள் அதிகம். பாடல் கேட்கறது, பாடல் பாடுறது, இதுல ரொம்ப ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். மிதுனத்துக்கும் சரி கன்னிக்கும் சரி. இதுல மிதுனம் வந்து ஒரு முக்கியமான இடம். அது புதனுடைய வீடு, ஆட்சி பெறக்கூடிய வீடு புதனுடைய வீடு. அதுல பாடல்கள் எழுதுறது, அதாவது சினி சினிமா துறையிலும் சரி, நார்மலா கவிதைகள் எழுதுறது, பாடல்கள் எழுதுறது, இதுல எல்லாம் ஆர்வங்கள் அதிகம். ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய திறன் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இயல்பாவே இருக்குங்க. போராடி எப்படி ஜெயிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து பணம் போட்டு சம்பாதிக்கணும் அப்படின்ற விஷயமே அவங்களுக்கு தேவையில்லை. பணம் இல்லாமையே சம்பாதிப்பாங்க. அதாவது முதலீடு இல்லாம சம்பாதிப்பாங்கன்னு நான் சொல்ல வரேன். அவங்களுக்கு முதலீடு அதிகமா தேவைப்படாது. ஒரு சில கலைகளை கத்துக்கிறதுக்கு மட்டும் இவங்களுக்கு சில லட்சங்களும் சில ஆயிரங்களும் இவங்களை செலவு பண்ணுவாங்க. அந்த கலைகளை கத்துக்கிட்டு இவங்க எப்படி அதை உருவாக்கி வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கணும்ன்ற அந்த டெக்னிக் வந்து மிதுனராசிக்காரங்களை கேட்டீங்கன்னா நிச்சயமா அவங்க சொல்லுவாங்கங்க. அது ஒரு பாடமே எடுப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி திறமைசாலியான நபர் வந்து மிதுனராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அதுல மிருகசீஷ நட்சத்திரம் இருக்கு, திருவாதிரை, புனர்பூசம், இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே வந்து நல்ல டேலண்டான பர்சன்ஸ் தான். இந்த மூன்று நட்சத்திரமுமே மிதுனத்துல இருக்கு. திருவாதிரை வந்து ராகுவோட அம்சம், ராகுவோடைய நட்சத்திரம். மிருகசீஷம் அப்படின்னா செவ்வாயோடைய நட்சத்திரம். புனர்பூசம் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமுமே இந்த மிதுன வீட்டுல இருக்குங்க.
இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே பொதுவான பலன் தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இவங்க முன்னுதாரணமா இருப்பாங்க. நிறைய ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும். ஆனா ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டு அவங்க வந்து அவங்களே வந்து நம்பிக்கை துரோகம் பண்றது வந்து அதிகமா இருக்கும் இவங்களோட லைஃப்ல. ஆனா இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் வந்து அதிகம் இவங்களுக்கு பண்ணுவாங்க. இவங்க அதையும் வந்து பொருட்படுத்தாம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும், ஜெயிக்கணும், இவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு அந்த வைராக்கியம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இயல்பா இருக்குங்க. அந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே நான் தான் சொல்றேன். இவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணும், வாழ்ந்து காட்டணும் அப்படின்றது அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் வந்து இவங்களுக்கு விஸ்வரூப வெற்றின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இயல்பாவே வந்து இவங்க நல்ல கேரக்டர். ஆனா இவங்களுக்கு ஏன் இப்படி நடக்குது நீங்க எல்லாமே நினைக்கலாம், நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குது மிதுன ராசிக்கு, நம்மளுக்கு மட்டும் ஏன் கெடுதல் நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு வகையில யோசிப்பாங்க. ஆனா யோசிச்சுட்டு அடுத்த வேலை என்ன அப்படின்றத பார்க்க போயிருவாங்க. இதுல பெரிய ஒரு நாட்டம் வந்து இதை ஒரு ஆஹ் இது ஒரு பிரச்சனையா பெருசா நினைக்க மாட்டாங்க. உங்க ஜனகால ஜாதகத்துல சந்திரனோட சனியோ ராகுவோ கேதுவோ சேர்ந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதுல வந்து மைண்ட் அளவுக்கு, அதாவது மனதளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இவங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ஒரு பெரிய விஷயமா எடுத்துப்பாங்க. அது எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, சந்திரன் நின்ற நட்சத்திரத்துல கூட ராகுவோ கேதுவோ சனி பகவானோ செவ்வாய் இருந்தா அது யோகமா மாத்துவாரு. இந்த கிரகங்கள் இருக்கும்போது மன ரீதியான பல குழப்பங்களும் பல கஷ்டங்களும் வந்து மிதுனராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுல இருந்து மீண்டு வெளியே வர்றது ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்ப அதுக்குதான் அவங்களுக்கு உண்டான டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தியானம் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷமாவது உங்களுக்குன்னு டைம் ஒதுக்கி ஓம் சாண்டிங் போட்டு நீங்க அமைதியா உட்காந்து தியானம் பண்ணீங்கன்னாவே போதுமானது. உங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா தெரியாது. ஒரு சின்ன சின்ன விஷயம்னா ஒரு பெருசா நினைச்சுப்பீங்க. ஏன்னா சந்திரனோட ராகு கேது சனி பகவான் சேர்ந்ததுனாவே டென்ஷனா இருக்கும், ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவோம். அது மிதுன ராசிக்காரங்களுக்குன்னு நான் சொல்லல, எந்த ராசியா இருந்தாலுமே கூட இந்த கிரகங்கள் சேரும் போது பார்த்தாலோ சேர்ந்தாலோ நம்மளுக்கு மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அது மட்டும் நீங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க. மத்தபடி தன்னிச்சு இருக்கிறாரு, சந்திரன் வந்து தனியா இருக்காரு உங்க ஜாதகத்துல, மிதுனத்துல தனிப்பட்ட முறையில இருக்காரு, எந்த நெகட்டிவான கிரகங்கள் பார்வை இல்லை, குரு பகவான் செவ்வாய் மட்டும்தான் பார்வை இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். அத எதிரிகள் முன்னாடி ஜெயிச்சு வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த வைராக்கியம் வந்து மிதுனராசிக்காரங்களுக்கு அதிகமாவே இருக்குங்க. அதுல ஜெயிச்சும் காட்டுவாங்க, சாதிக்கவும் செய்வாங்க.
இந்த ஒரு வருடம் வந்து உங்களுக்கு உண்டான காலகட்டமா அமைய போகுது. ஏன்னா பனிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. விரயஸ்தானமா இருந்தாலுமே சரி, சுகஸ்தானத்தை, நாலாம் இட சுகஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு, உடல் ரீதியான சில பல பிரச்சனைகள், மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெடிசன் தவிர்த்துட்டு உங்களுக்கு ஹோமியோபதியோ இல்ல சித்தாவோ இயற்கை வைத்தியம் மூலியமா நீங்க அந்த நோய்களை சரி செஞ்சுப்பீங்க. அது மோஸ்ட்லி உங்களுக்கு பிரச்சனைன்றது எதுவும் இருக்காது. இந்த வருடம் பொறுத்த வரைக்குமே வந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுனால விரயம் பண்ணணும்னா சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள் கண்டிப்பா பண்ணுவீங்க. இடம் வாங்குறது, வீடு கட் வீடு கட்டக்கூடிய விஷயங்கள், கட்டின வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள், வீட்டுல பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகள், ஃபங்க்ஷன்ஸ், இதெல்லாம் வந்து உங்க வீட்டுல வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயங்கள் வந்து இந்த வருடம் வந்து நடக்க போகுது. அது நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானத்தை வந்து பாக்குறாங்க. கேது பகவான் அங்க இருக்கிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். அந்த குரு பகவான் பாக்குறதுனால உங்களுக்கு அது நிவர்த்தி ஆயிடும். அடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடம்ன்றது மறைமுக எதிரிகளால பிரச்சனை, கொடைச்சல்கள், எரிச்சல். உங்களுக்கு வந்து அதை நினைக்கும் போது உங்களுக்கு டென்ஷன் ஆயிடுவீங்க. ஒரு சில பேருக்கு எதிரி தெரிஞ்சிரும். ஒரு சில பேருக்கு யார் நம்மளுக்கு துரோகம் நினைக்கிறாங்க, எதனால நம்மளுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருது, தெரியாமையே இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் மைண்ட் வைஸ் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. எப்படி கண்டுபிடிக்கணும்? நீங்க கண்டே பிடிக்க தேவையில்லை. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பாக்க பாக்குறதுனால யார் உங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் யோசிக்கிறாங்க, உங்களுக்கு எகெயின்ஸ்டா யார் செயற்படுறாங்க அப்படின்றது உங்களுக்கு கண் கூட காட்டிடும். உங்க கண்ணுக்கே தெரியும், இந்த நபர் தான் நம்மளுக்கு இத்தனை வருடமா வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்காங்க, மறைமுகமா குடைச்சல்கள் கொடுக்குறாங்க அப்படின்றத உங்களுக்கு டைரக்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிரும். மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கும் இது பொருந்தும். அதே மாதிரி உங்களுக்கு எதிரிகளை வந்து கண்ணில் காட்டும் போதே உங்களுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வந்துடும். அடுத்தது நம்ம எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும், எப்படி போனா நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்ற சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனா ஆறாம் இடம் பாக்குறதுனால உங்களுக்கு யோகம்தான் குரு பகவான் பாக்குறது. அடுத்து எட்டாம் இடம், இப்ப கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கேஸ் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அது ஒரு முடிவுக்கு வரும், உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவா வரும். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பணவரவு ஏற்படும். இன்சூரன்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு பல்கா ஒரு அமௌண்ட்டை வந்து இந்த வருடம் வந்து பாப்பீங்க. இல்ல ஜாக்பாட்டா உங்களுக்கு ஏதாவது எதிர்பார்க்காத சில திடீர் பணவரவு, திடீர் யோகம், நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த இடத்துல ஒருத்தருக்கு உதவி செய்ய போவீங்க, அவங்க யாருன்னு தெரியாது, ஆனா அவங்க மூலியமா உங்களுக்கு ஆதாயங்கள், பல ஆதாயங்கள் கிடைக்கும். அது எப்படி நடந்தது, என்ன மாதிரி நடந்தது, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும்.
எப்படி நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, நம்ம இந்த விஷயத்தை இந்த தொகையை வந்து நம்ம எதிர்பார்க்கல, நம்ம கைக்கு எப்படி வந்தது அப்படின்னு நீங்களே வந்து யோசிப்பீங்க. ஆனா உங்க நன்மையினால இது பல லட்சங்களும் பல கோடிகளும் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுதுங்க. அது உங்க கையில இருக்கு. உங்களுக்கு உண்டான தசாபுத்திகள் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கணும். உங்களுடைய ஜனனகாலத்துல ஜனனகால ஜாதகத்துல என்ன லக்னம், அந்த லக்னத்துக்கு ஃபேவரபிளான தசா புத்தி நடக்குதா இல்லையா, அதை மட்டும் நீங்க பாத்துக்கிறது நல்லது. உங்க பக்கத்துல யாராவது, அதாவது நீங்க இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்துல யாராவது ஜோதிடம் பாக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கண்டிப்பா கொண்டு போய் காட்டுங்க. உங்களுக்கு அந்த திசைகள் வரும்போது இந்த இந்த குரு பகவான் பயிற்சி ஆகுறதும் சரி, சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதும் சரி, மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அது உங்க ஜாதகத்திலையும் கரெக்டா இருக்குது, பொருந்தி வருது. குரு தசையோ இல்ல உங்களுக்கு சனி தசையோ, சனி தசை வந்தா நீங்க கவலையப்பட தேவையில்ல. பத்தொன்பது வருடம் உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான், பாக்கியஸ்தானாதிபதியும் அவர் தான். பிப்டி பிப்டி. சனி தசை வந்தாலும் உங்களுக்கு யோகம் தான், அதனால பயப்பட வேணாம் நம்ம சனி தசை வந்துருச்சு அப்படின்ட்டு. சனி பகவானும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு உண்டான விஷயங்களை அவர் பண்ணுவார். அது கரெக்டா நேர்மையா இருக்கணும், நாணயமா நடந்துக்கணும். நம்ம இல்லீகலா பண்றது, பிசினஸ் பண்றது, இல்ல ஒருத்தர் பணத்தை வந்து நம்ம தேவையில்லாத அபகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணும்போது சனி பகவான் வந்து தண்டனை வந்து மிகப்பெரிய ஒரு தண்டனையா இருக்கும். இந்த பத்தொன்பது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க நடந்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதே யோகத்தை கொடுத்து ஒரு உச்சியில, கோபுர உச்சியில கொண்டு போய் உட்கார வைப்பாரு. ஏன்னா சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார், எந்த கிரகமும் கிட்ட நெருங்க முடியாது. அதனால ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு போய் உட்கார வைப்பாரு. அதே சனி பகவான் வந்து சனி தசையில நீங்க தவறுதல், உங்களை மறந்து சில தவறுதல் ஏதாவது செஞ்சிட்டீங்க, சின்ன சின்ன விஷயங்கள் கூட என்ன அறியாம நான் சில விஷயங்கள்ல செஞ்சிட்டீங்கன்னா அதுக்குண்டான தண்டனைகள் இருக்கு. சனி பகவான் அது நிச்சயம் கொடுப்பாரு. அது பனிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த லெவல் உங்களுக்கு கொண்டுட்டு போய் ஒரு நல்ல நல்ல பொசிஷன்ல கொண்டு போய் உட்கார வைப்பாரு. இது கட்டாயம் வந்து சனி பகவான் செய்யக்கூடிய விஷயங்கள். இதே குரு தசை நடக்குது அப்படின்னா குரு தசையும் உங்களுக்கு உங்க லக்னத்துக்கு அது ஃபேவரபிளா இருக்குதா, தனஸ்தானாதிபதியா, லாபஸ்தானாதிபதி தசையா, சுகஸ்தானாதிபதி தசையா, அந்த குரு தசை வந்து குரு பகவான் எந்த வீட்டுல அமர்ந்திருக்காரு, அந்த குரு பகவான் யார் யார் பாக்குறாங்க, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்க, எங்க எனக்கு குரு தசை நடக்குது, எனக்கு எப்படி இருக்கும், பதினாறு வருஷம் எனக்கு அட்டகாசமா இருக்குமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஏன்னா உங்க லக்னத்துக்கு அவர் யாருன்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? குரு தசை நடக்குது, ஓகே, உங்க லக்னத்துக்கு அவர் யாரு, எங்க அமர்ந்திருக்காரு, அந்த என்ன சாரம் வாங்கி அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு, அந்த கிரகத்தை குரு பகவான் என்னென்ன கிரகங்கள் பாக்குறாங்க, அசுபர்கள் பாக்குறாங்களா, சுபர்கள் பாக்குறாங்களா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? இதெல்லாம் பார்க்காம ஓவராலா பார்க்காம குருதசை நடக்குது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பலன் சொல்றது? மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கணும்.
அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துல இருக்கறனால அதிகமா வந்து ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம் வந்து அதிகமா பண்ணுவீங்க. வெளியே சுற்றுலா செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு போறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. சனி பகவான் வந்து ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. பதினோராம் இட லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப லாபங்கள் கிடைக்கும். தொழில் மூலியமா சில லாபங்களும் உங்களால நீங்க வந்து முயற்சி செஞ்சு அதுல சாதிக்கக்கூடிய ஆண்டாவும் இது அமையுது. சில பல புது முயற்சிகள் எடுப்பீங்க, அதுல சாதிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அதே மாதிரி ராகு பகவான் தொழில் மாற்றத்தை கொடுப்பாரு. புது தொழில் வந்து ஆட் பண்ற மாதிரி, அதாவது ஆல்ரெடி நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, புதுசா வந்து ஒரு பிசினஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை வந்து அடிஷ்னலா ஆட் பண்ணிப்பீங்க. அதாவது ரெண்டு இரண்டு தொழில்கள் செய்யக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் நீங்க செய்வீங்க, அதுல சக்சஸாவும் வருவீங்க, பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணி சக்சஸ் ஆகி வெளியே வருவீங்க. பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பட்டம், பதவி எல்லாமே கிடைக்கும் இந்த வருடம். நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா வந்து அது நடக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால கவலையப்படாதீங்க. பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுச்சு, விரயங்கள் ஆகும், விரயங்கள் ஆகும், சுப விரயங்களை நீங்க பண்ணிக்கோங்க. இப்ப ஜுவல்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்களா, நகையவே வச்சு நீங்க மறுபடியும் ஜுவல் எடுங்க. அது உங்களுக்கு லோனாவும் மாறிடுது, உங்களுக்கு சேவிங்ஸாவும் வந்துடுது. மந்த்லியான இஎம்ஐ கட்டுற மாதிரி நீங்க வந்து அதுக்குண்டான ப்ராசஸ் வந்து கட்டிட்டு வாங்க. இது ஒரு சிம்பிள் டெக்னிக். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இல்ல வீடு கட்டுறீங்களா, லோன் கண்டிப்பா அப்ளை பண்ணி ஆகணும். அதுக்குண்டான லோன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி சுப விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நிச்சயமா நடக்கும். மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு பொற்காலம்னு சொல்லலாங்க. மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமையும் இந்த ஆண்டு. வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.